வணக்கம். LISTENING SKILL கேட்டல் திறன் பத்தாம் வகுப்பு தமிழ். இப்போது உரைப்பத்தியை படித்து கொடுக்கப்பட்ட வினாக்களுக்கு விடை தருக. வினாக்கள்: பயன்பாட்டு நிலையில் முதன்மை பெறும் கலை எது? எது இல்லாத சமுதாயமே இல்லை? மருத்துவர்கள் எக்காலத்திலும் இன்றியமையாதவர்களாக இருக்கின்றனர் என்று கூறியவர் யார்? நோய்கள் தோன்றுவதற்கு அடிப்படை காரணம் எது? மருத்துவ புலவர்களின் பெயரில் அமைந்துள்ள பொருள் யாது? அடுத்து உரைப்பத்தியை படிக்கிறேன், கவனமாக கவனிக்கவும். கலைகளுள் பயன்பாட்டு நிலையில் முதன்மை பெறுவது மருத்துவமனைகளும் இன்றைய நிலையில் இன்றியமையாதன ஆகிவிட்டன. போரில்லாத காலம் இருக்கலாம், பஞ்சமில்லாத காலம் இருக்கலாம், ஆனால் நோயில்லாத சமுதாயமே இல்லை. ஆதலால் நோயை போக்கும் மருத்துவர்கள் எல்லா காலத்திலும் இன்றியமையாதவர்களாக இருக்கிறார்கள் என்ற கி வ ஜ அவர்களின் கூற்று மருத்துவத்தின் இன்றியமையா தன்மையை புலப்படுத்தும். இத்தகைய சமுதாய தேவையை முதன் முதலில் ஒரு தொகுப்பாக பாடிய பெருமை திருவள்ளுவரையே சாரும். திருவள்ளுவர் பொருட்பாலில் மருந்து என்னும் அதிகாரத்தில் மருத்துவ நெறி குறித்து கூறியுள்ளார். பெரும் அளவிலான நோய்கள் தோன்றுவதற்கு அடிப்படை காரணம் நமது உணவு பழக்கங்களே. உண்ணல், உறங்கல் முதலியவற்றை மிகுதியாகவும் குறைவாகவும் செய்யின் வாதம் முதலிய கூறுகள் மிகுந்தும் குறைந்தும் உடலுக்கு நோய் செய்யும் என்று திருவள்ளுவர் உணர்த்துகிறார். சங்க காலத்தில் கடுகு பெருந்தேவனார், போந்தை பசலையார், வெள்ளெருக்கு இளையார், காவட்டனார் போன்றே மருத்துவ புலவர்களாக இருந்துள்ளனர். நன்றி.